அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் suran. தற்போது இந்தியா முழுவதும் ஏழு கட்டங்களாக மக்களவைத் தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுவரை ஐந்து கட்டங்கள் தேர்தல் நடந்து முடிந்துவிட்டது. இதுவரை நடைபெற்ற வாக்குப்பதிவில் இந்தியா கூட்டணிக்கு மக்கள் ஆதரவு இருப்பதாக கருத்து கணிப்புகள் கூறுகின்றன. இதனால் பாஜகவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பிரதமர் மோடியும் அமைச்சர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் பல குழப்பமான பேச்சுக்களை பேசிக்கொண்டு வருகிறார்கள். இந்தியா முழுக்க பரப்புரை செல்லும்போது ஒரு மாநிலத்தில் பரப்புரை செய்யும்போது அந்த மாநிலத்தை உயர்த்தியும் அடுத்த மாநிலத்தை குறைத்தும் பேசுகிறார்கள். அதேபோல் உத்தரப்பிரதேசத்தில் பிரதமர் மோடி பேசும் பொழுது உத்தரப்பிரதேசத்துக்காரர்களையும் பீகாரையும் பீகார் போன்ற வட மாநிலத்துக்காரர்களை தமிழ்நாட்டில் கேவலமாக எண்ணுகிறார்கள், இழிவுபடுத்தி பேசுகிறார்கள் என்று கூறி தமிழ்நாட்டு மக்கள் மீது வெறுப்பை வட இந்தியர்கள் வெறுப்பு கொள்ளும் அளவுக்கு பேச்சு பேசியிருந்தார். இதனால் இந்திய மக்களிடையே ஒற்றுமையாக இருக்கும் இந்திய மக்களிடையே ஒரு பிரிவினை உண்டாக்கும் சதியை செய்கிறார். முதலில் ஜாதி வேறுபாடு, மத வேறுபாடு, தற்போது இனம், மொழி என்று அவர் பிரித்து பேசி பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு நாட்டினுடைய பிரதமராக இருப்பவர் இவ்வாறு பேசுவது அவருடைய பதவிக்கு கண்ணியமல்ல, இழுக்கு. ஆனால் பிரதமர் தான் பிரதமர் என்ற பதவியில் இருப்பதையே மறந்துவிட்டு, கண்ணியத்தை மறந்துவிட்டு பாஜகவின் நாளாந்தர பேச்சாளரை போல் பேசுகிறார். கிட்டத்தட்ட சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வழியில் பேசிக்கொண்டிருக்கிறார் என்றே கூறலாம். அதன்பின் நேற்று ஒடிசாவில் பூரி தொகுதியில் மோடி பேரணி நடத்தினார். பின்னர் பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றினார். அப்பொழுது அவர் பேசும்பொழுது அம்மாநில ஆளுங்கட்சியான பிஜு ஜனதா தளத்தையும் முதல்வரையும் முதல்வர் நவீன் பட்நாயக்கையும் கடுமையாக விமர்சித்தார். ஆனால் அவர்கள் இருவரை விமர்சித்ததை விட முதல்வரின் உதவியாளராக இருந்த வி கே பாண்டியன் என்ற தமிழரையும் பிஜு ஜனதா தளத்தில் சேர்ந்து விட்டதினால் அவரையும் பிஜு ஜனதா தளத்தையும் சேர்த்து விமர்சிப்பதாக எண்ணிக்கொண்டு பூரி ஜெகநாதர் கோயில் பொக்கிஷ அறையின் தொலைஞ்சு போன சாவி தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது, அங்குதான் அவர்கள் வைத்திருக்கிறார்கள் என்று ஒரு மிகப்பெரிய அபாண்டமான குற்றச்சாட்டை சுமத்தினார். அவர் பி கே பாண்டியனை பார்த்து அவருடைய செயல்பாடுகளினால் பயந்துதான் மோடி இவ்வாறு பேசுகிறார் என்ற விமர்சனம் தற்போது எழுந்திருக்கிறது. ஒடிசா மக்களின் கோயிலின் கருவூல சாவி தமிழ்நாட்டில் இருப்பதாக பேசி தமிழ்நாட்டையும் தமிழர்களையும் அவமானப்படுத்தியிருக்கிறார். தமிழர்களை திராவிடர்கள் திருடர்கள் போன்று பேசியிருக்கிறார். இரு மாநிலத்துக்கும் இடையே வெறுப்பை விதைக்கும் வகையில் அவர் பேசியிருக்கிறார். எங்கு சென்றாலும் தமிழ்நாடு குறித்தும் தமிழர் குறித்தும் பேசுகின்ற மோடிதான் தமிழ்நாட்டு வரும்போது நான் தமிழனாக பிறக்கவில்லையே, தமிழ் மொழியை போன்று ஒரு பெரிய மொழியை நான் பார்க்கவில்லை, தமிழர்கள் மிகவும் அன்பானவர்கள், தமிழ்நாட்டை நான் அடுத்த பிறவியில் பிறப்பேன் என்றெல்லாம் பேசுகிறார். ஆக தான் செல்லுமிடத்துக்கு ஏற்றாற்போல் மாற்றி மாற்றி பேசுவதும் குழப்பமாக பேசுவதும் தான் மோடியினுடைய பேச்சாக அமைந்திருக்கிறது, தேர்தல் பரப்புரையாக அமைந்திருக்கிறது.
ஆனால் இவை எல்லாத்தையும் பேசி கொண்டிருந்த மோடி தற்போது மிகவும் உச்சகட்டமாக நான் கடவுள் என்கின்ற பாணியில் பேச ஆரம்பித்து விட்டார். தான் தாயார் இருக்கும் வரை அவருக்கு மகனாக உணர்ந்தேன். ஆனால் தாயார் இறந்த பிறகு என்னுடைய செயல்பாடுகள் மாற்றங்களை பார்க்கும் பொழுது நான் கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டவன், நான் இயற்பியல் படி பிறப்பதாக தெரியவில்லை, ஏதோ கடவுளால் அனுப்பி வைக்கப்பட்டதாக தான் தெரிகிறது. நான் மனித க பிறவியாக தெரியவில்லை, கடவுள் ஏதோ ஒரு பணிக்காக தான் என்னை அனுப்பி வைத்திருக்கிறார் இந்த உலகத்திற்கு என்று தெரிகிறது என்று தன்னை கடவுள் அளவுக்கு உயர்த்தி பேசுகிறார். அவர் பேசுகின்ற பேச்சுகளாம் பார்க்கும் பொழுது அவர் ஏதோ மன குழம்பியவர் போல், மன உளைச்சலில் இருப்பது போல் தெரிகிறது. தோல்வி பயம்தான் காரணம் என்று தெரிகிறது. ஆனால் அதற்காக தன்னை கடவுள் என்று பேசிக்கொண்டிருக்கிறார். அதற்கு முதல் நாள் ஒரு பாஜக எம்பி பூரி ஜெகநாதரே மோடியினோட பக்தர் என்று பேசியதும் உங்களுக்கு நினைவிருக்கலாம். ஆக பாஜகவினர் தாங்கள் தோல்வி பயத்தில் கண்டதையும் பிதட்டும் அளவுக்கு வளர்ந்து விட்டார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் தாங்கள் ஜெயிப்பதற்கு முன்னூற்றி பத்து தொகுதிகளை தயாரித்து வைத்திருப்பதாகவும் தெரிகிறது. ஆக மோடி இன்னும் ஆறாம் கட்டத்திலும் ஏழாம் கட்டத்திலும் என்ன பேச்சு பேசப் போகிறார் என்று தெரியவில்லை. ஆகவே அவர் கூடிய சீக்கிரம் தேர்தல் நடந்து முடிய வேண்டும் என்றுதான் இந்திய மக்களுடைய ஒரே விருப்பமாக இருக்கிறது.